ஹாய் மக்கா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு வழக்கி மருந்து அடிக்க போகிறோம். மருந்துனா இது எதுக்காகனா, அந்த நிறைய முள்ளு செடி இருக்குது. அந்த முள்ளு செடிக்கு மட்டும்தான் இது கொடுக்கணும். அப்போ முள்ளு செடியெல்லாம் இறந்து போயிடும். அங்கே போ. இது பேக் மாதிரி யூஸ் பண்ணுறது. என்ன விஷயம்னு பார்த்தா தோளில் போட்டுட்டு தான் அடிக்கணும். மருந்தெல்லாம் என்ன பேக்கில் இருக்குது, பார்ப்போம் அங்கே போய் எப்படி அடிக்கணும்னு பார்ப்போம். மக்கா அப்போ ரூமுக்கு கொண்டு வந்தாச்சு. ரூம் பக்கத்தில் நம்ம சுச்சுவேஷன் இப்போ எப்படி இருக்குது? நல்லா வெயிலாக இருக்குது. வெயிலுக்கு தான் இந்த முள்ளு செடிக்கு மருந்து அடிக்கணும். அப்போ தான் சாவும் சீக்கிரம். ம் தொட்டியில் குளிச்சுட்டு போட்ட பேலன்ஸ் தண்ணியாகும். மக்கா அப்போ இது பேர் தான் அந்த மருந்து. இதுதான் அந்த மூடு கரியக்கூடியது. முள் முள்ளு செடி அந்த மாதிரி செடிகளுக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ இதுதான் டேங்கு. டேங்கில் எப்படி ஊற்றணும்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள ஒரு அரிப்பு இருக்குது பாருங்க, தெரியுதா? இதுதான் டேங்கு. இந்த அரிப்பு எதுக்குன்னா தூசி ஈசி ஒன்றும் போகாமல் இருக்குது. ஏன்னா ஸ்ப்ரேயர் பார்த்தீங்களா, சின்ன தூசி விழுந்தாலும் டேமேஜ் ஆயிரும். மக்கா அப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா என்ன இருக்குது, இதுதான் அந்த மருந்து. இந்த மருந்து இருக்கா, இதை ஓட்டையை போட்டுற வேண்டியதான். ஓட்டையை போட்டு உள்ள ஒரு மூடி இருக்கு மக்கா, தெரியுதா உங்களுக்கு? உள்ள ஒரு மூடி இருக்கு. ரொம்ப கொடூரமான விஷமாகும். இப்போ அந்த மூடியும் திறந்துடலாம். லீக் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப கம்மெல்லாம் போட்டு ஒட்டி வச்சிருக்கு பேரு. ஓப்பன் பண்ணி வச்சுப்பா, பயங்கர ஸ்மெல்லு. இதுல ரெண்டு மூடியாகவும் கொடுக்கணும். தெரியுதா உங்களுக்கு? கம்மு மாதிரி இருக்கு மருந்து. ஓகே, இந்த ஒரு மூடி ஊற்றிடுவோம். பயங்கர ஸ்மெல்லாக இருக்கு. அப்புறம் இந்த மூடி வச்சு அடைச்சிருவோம். தண்ணி கொஞ்சம் போல எடுத்து இதை மூடி வச்சிருவோமாக்கா. ஓகே, இது தேவையில்லை. இனி நம்ம வாட்டர் ஊற்ற வேண்டியதான். அதில் ரெண்டு நாளாக ஓப்பன் பண்ணல, அதனால ரொம்ப ப்ரெஷர் ஆகுது தண்ணி. தெரியுதா உங்களுக்கு?
ஒரு டேங்க் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிடுவோம். ஒரு டேங்க் ஃபுல்லாக தண்ணி வேணும். அரை டேங்க் ஆச்சு. அங்கே பார்த்தீங்களா கிளைமேட்டு? இப்போ ரெண்டு மூணு நாளாக வெயில் இருக்கு. அதனால இப்போ அடித்தாதான் அந்த இதெல்லாம் சாவும். எது அந்த முள்ளு செடியெல்லாம். ஓகே, அடைச்சி வச்சிடலாமாக்கா? இந்த அடுத்து இதை மூடிட வேண்டியதான். டைட்டாக மூடியாச்சு. அடுத்து என்ன செய்யணும்னா இதை பம்ப் பண்ணணும். பயங்கர வெயிட்டாக இருக்கு. ம் ஓகே, டைட் ஆயிட்டு. அப்போ இவ்வளோ தான். அடுத்து இதை கலத்திட்டு, ஓ my God, இப்படிதான் அடிக்கணும்னு நினைக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? கொடூரமான விஷம். அதனால நான் மாஸ்க் வச்சிருக்கேன். நம்ம இந்த மாஸ்க் போட்டுட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப கொடூரமான விஷமாகும். ஓகே, மாஸ்க் போட்டாச்சு. அடுத்து இந்த மிஷினை தூக்கி தோலில் மாட்டிட வேண்டியதுதான். ஓ my God, சரியான வெயிட்டா இருக்கு. ஓகே மக்கா, அப்ப இப்படி போய் மருந்தெல்லாம் அடிக்க வேண்டியதுதான் மக்கா. அப்ப இந்த சைடெல்லாம் திட்டம் ரெடி பண்ணி கொஞ்சம் குப்பைகள்லாம் இதில் கூட்டி போட்டிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு மேலே நிறைய முள்ளு காடெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் அடிச்சு கொடுக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் கிளியர் பண்ணி போட்டிருக்கேன். தீயை தீ போடணும். தீ போடலைன்னா இந்த மேலே எல்லாம் காடு பிடிச்சி கிடக்குது. இதெல்லாம் அடிச்சு கொடுக்கணும். பாப்பா இப்படி அடிப்போம்.